அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. A.J.S அப்பா ஜோதிட சூத்திரம், A.J.S ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்து நான்கு விதிகள், திருமண பொருத்த திறவுகோல். இந்த திருமண பொருத்த திறவுகோல் பயிற்சி வகுப்பின் மூலமாக அறுபத்து நான்கு விதிகளை பயன்படுத்தி ஜோதிட மூல நூல்களில் உள்ள மூல விதிகளை பயன்படுத்தி ஜோதிட விதிகளையே பயன்படுத்தி ஏற்கனவே ஜோதிடத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டு பயன்பாட்டிலே இருக்கக்கூடிய பல விதிகள் முழுமையாக பயன்பாட்டில் இல்லாமல் காரிய ரூபமாக சிலவும் காரண ரூபமாக சிலவும் சூட்சம ரூபமாக சிலவும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விதிகளில் காரிய ரூபமாக இருக்கக்கூடியதை பயன்படுத்திவிட்டு காரண ரூபமாகவும் சூட்சம ரூபமாகவும் இருப்பதை பயன்படுத்தாமல் நாம் மறந்து போன காரணத்தினால் ஏற்படக்கூடிய தவறுகள், பலன் தவறுதல் போன்ற விஷயங்களை இப்பொழுது நாம் முழுமையாக கவனித்து கணவன் மனைவி என்ற உறவு ஜீவ பயண விதிகளிலே இருப்பதால், உயிர்காரகத்துவத்தினுடைய தொடர்புடைய பலனாக இருப்பதால் இங்கே உயிர்காரகத்துவத்தை தனியாக பிரித்தெடுத்து அந்த பாவங்களோடும் கிரகங்களோடும் இணைவை ஏற்படுத்தி அவை எப்படி கணவன் மனைவியை இணைக்கிறது, அதன் மூலமாக வம்சம் தழைப்பதற்கு அவை எப்படி உதவி செய்கிறது என்பதை தனியாக தொகுத்து வழங்கக்கூடிய விதிகள்தான் அப்பா ஜோதிட சூத்திரம். அந்த விதியின் கீழ் இந்த ஜாதகத்திற்கான பலனை நாம் கவனிக்கலாம். இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர். கேது திசை, அதன் பிறகு சுக்கிர திசை முடிந்து இப்போ பார்த்தீங்கன்னா கேது திசை முடிந்து சுக்கிர திசையில் புதன் புத்தி நடப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிறந்த ஜாதகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபது வருஷம் முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சிருச்சு. இருபத்தோரு வருஷம் முடிஞ்சு இருபத்தி ரெண்டாவது வருஷம் நடக்குது. இப்போ இந்த ஜாதகத்திற்கு எப்படிப்பட்ட கணவன் அமைவான், எப்படி இந்த ஜாதகத்திற்கு பலன் பார்ப்பது, இந்த ஜாதகத்தில் எந்த மாதிரியான தோஷங்களும் சாபங்களும் இருக்கின்றன, இவருக்கு காதல் திருமணம் நடக்குமா, காதல் வருமா போன்ற பல கேள்விகளுக்கு நாம் மிக எளிமையான முறையில் பலன் காணலாம். ஜன்ம நட்சத்திர அதிபதியாகிய கேது பகவான், ஏன்னா சந்திரன் கேது சாரம் ஏறியதால் ஜன்ம நட்சத்திர அதிபதி கேது அவர் உச்சம் பெற்று விருச்சக ராசியிலே நின்றார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த செவ்வாயோ நீச்ச ராசியிலே நீச்சம் பெற்று நிற்கிறார். கேது பகவான் என்பவர் புதன் சாரத்திலே ஏறி நின்றார். புதனோ லக்னத்திற்கு அட்டமாதிபதி மற்றும் பதினோராம் பாவ அதிபதி. எனவே இந்த புதன் ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானம், திருமணம் செய்து வைக்கக்கூடிய இடம், அந்த பாக்யஸ்தானம் இந்த ஸ்திர லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு பாதகஸ்தானமும் ஆகும். எனவே பாக்யஸ்தானத்திலும் பாதகஸ்தானத்திலும் நின்ற எட்டு பதினொன்னுக்குடையவனுடைய புதனுடைய சாரத்திலே கேது பகவான் ஏறி நின்றார். அப்படியானால் பாதகஸ்தானத்தில் நின்ற கிரகத்தின் சாரத்திலே ஜன்ம நட்சத்திர அதிபதி ஏறி நின்றால் அந்த திசையோ புத்தியோ வரும் பொழுது காதல் வந்துவிடும். இப்பொழுது சுக்கிர திசை நடக்குது. சுக்கிரனோ லக்னத்திற்கு பனிரெண்டு ஏழு பனிரெண்டு கூடிய சுக்கிரன் பத்தாம் பாவத்தில் அமர்ந்து அந்த சுக்கிரன் சூரியன் சாரத்தில் ஏறினார். சூரியனும் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய பாதகஸ்தானத்தில் நிற்பதால் சுக்கிர திசையும் சூரியனின் ஒன்பதாம் பாவத்தை தொடர்பு கொள்வதால் நிச்சயமாக காதல் வரும். ஆனால் அந்த காதலோ அந்த காதல் கணவனோ திருமணமாக வந்து கூடி கைப்பிடிப்பாரா என்று கேட்டால், இந்த சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் இடையிலே ஒரு நீச்சம் பெற்ற செவ்வாய் இடை குறுக்கே இருப்பதால் அந்த காதலானது நிறைவேறாது. காதல் கணவனை இவர் கைப்பிடிக்க மாட்டார். இந்த விதி சுக்கிரனுடைய திசையில. காதல் வருமா என்றால் வரும். ஏனால் இப்போ இந்த கேது புதன் புத்தி நடக்குது, புதன் சாரத்திலே ஏறி நிற்கிறார். ஏற்கனவே காதல் வரும்னு இருக்கு. ஆனால் இந்த விதியை கடந்து இந்த ஜாதகத்திலே லக்னத்திற்கு மூன்றாம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் லக்னத்திற்கு எட்டாம் பாவத்திலே, அதாவது தைரிய வீரிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் எட்டாம் பாவத்தில் அமர்ந்து வக்ரம் பெற்ற அஸ்தங்கம் அடைந்த சூரியனுக்கு ஒரு பாதத்தில், சூரியன் என்ற பாதத்திற்கு அடுத்த பாதத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் அஸ்தங்க கதியாகி எரிந்தார்.
அவர் நீச்சமாகவும் இருக்கிறார். மூன்றாம் பாவ அதிபதி சனி பகவான் அஸ்தங்கம் பெற்ற நீச்சம் பெற்ற செவ்வாய் சாரத்தில் ஏறி இருப்பதால் உணர்ச்சி குறைபாடு உடையவர் என்று பொருள். இரண்டாவதாக லக்னத்திற்கு எட்டாம் பாவம் என்பது அலிராசியாக இருந்து அலிக்கிரகம் இருந்தால் அவருடைய ஆண் உறுப்போ அல்லது பெண் உறுப்பு என்று சொல்லக்கூடியது பலம் இழந்ததாக இருக்கும், பலமானதாக இருக்காது. ஆண்களுக்கு ஆண் உறுப்பு பலமற்றதானால் குழந்தை பிறப்பதில்லை. அதுபோல் பெண்களுக்கு பெண் உறுப்பு பலமற்றதாக இருந்தாலும் குழந்தை பிறக்க தாமதம் உண்டாகும். கணவன் மனைவி இடையே உறவுகளிலே சஞ்சலம் ஏற்படும், சச்சரவுகள் உண்டாகும், பிரிவினையை கூட கொடுத்துவிடும். இந்த விதிகளெல்லாம் இதில் இருக்கு. அப்போது இந்த சுக்கிர திசைக்கு இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கிரகத்தையும் தொடர்பு கொள்ள முடியல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இந்த ஜாதகத்தில் இப்போ சனியும் கெட்டு போயிட்டாரு, சுக்கிரனும் கெட்டு போயிட்டாரு, சூரியன் குருவுடன் கூடி பார்த்தீங்கன்னா குருவுடன் சூரியன் குருவுடன் கூடி, சூரியன் சனிச்சாரத்தில் குருவும் சனிச்சாரத்தில், சூரியன் குருவுடன் இரண்டாம் பாவ அதிபதியாகிய குருவுடன் கூடி சனிச்சாரத்திலே ஏறினார். அந்த சனி பகவான் மீண்டும் நீச்சம் பெற்ற அஸ்தங்கமடைந்த செவ்வாய்ச்சாரம் ஏறினார். எனவே குரு நட்சத்திரத்தில் பிறந்தவரோ, சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரோ, சனியின் நட்சத்திரத்தில் பிறந்தவரோ, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரோ பலமற்றவராக காணப்படுகிறார் அப்படின்னு ஆயிப்போச்சு. இதுக்கு மேலே இப்போ ஏழாம் பாவ தொடர்பு இல்லாமல் ஒருவருக்கு கல்யாணம் நடக்குமானால் நடக்காது. அப்போ ஏழாம் பாவத்திலே ராகு பகவான் நீச்சம் பெற்ற ராகுதான். ஆனால் அந்த வீட்டில் உச்சம் பெறக்கூடிய சந்திரனுடைய சாரத்திலே அவர் ஏறி இருப்பதால் சந்திரன் ராகுவுக்கு நீச்ச பங்கத்தை தந்து அந்த சந்திரன் ஜன்ம நட்சத்திரத்தை தொடர்பு கொள்கிறார். ராகு வந்தால் ஏழாம் பாவ தொடர்பை தந்து லக்ன தொடர்பையும் தருவார். இரண்டாம் பாவ தொடர்பை குருவானவர் தருவார். எனவே இரண்டாம் பாவ தொடர்பை குரு இரண்டாம் பாவத்திற்கு வரும்போதோ அல்லது இரண்டாம் பாவத்திற்கு திரிகோணமாகிய பாவத்திற்கு வரும்போதோ அல்லது இரண்டாம் பாவத்திற்கு மறையாமல் இந்த இரண்டாம் பாவத்திற்கு மறையாத ஸ்தானங்களில் குரு பயணிக்கும் பொழுது அங்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ புத்திநாதனோ அந்தர்நாதனோ தொடர்பில் வந்தாலும் இரண்டாம் பாவ பலனை தொடர்ந்து திருமணம் நடக்கும். இப்போ இந்த ஜாதகத்தில் ராகு வந்தாலுடைய இவருக்கு நல்ல கணவன் அமைய மாட்டார். ராகு வந்தால் ஏழாம் பாவ தொடர்பையும் லக்ன தொடர்பையும் கொடுப்பதோடு அல்லாமல் ஜன்ம நட்சத்திர அதிபதி, அதாவது ஆணின் ஜன்ம நட்சத்திர அதிபதி பெண்ணின் ஜன்ம நட்சத்திர அதிபதியை தொடர்பு கொள்கிறார். எனவே இது வசிய பொருத்தமாக இருக்கிறது. இதை போல அந்த ஆணினுடைய ஜாதகத்திலே ராவான் திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்திலே பிறந்தவர் எதுக்காக தரிசா சிறந்த கணவனாக வரும் பொழுது அந்த ராகு பகவான் அந்த ஆணினுடைய ஜாதகத்திலே இந்த பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியாக இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு இந்த ஜாதகத்தில் தொடர்பு தருவது போல் அந்த ஜாதகத்திலே கேது பகவான் ஜீவா சரீரா முறையிலே ராகுவை தொடர்பு கொண்டால் மிக நல்ல பொருத்தம், கணவன் மனைவி பிரியாமல் வாழ்க்கை துணை மற்றும் வம்சம் தழைக்கும் என்று சொல்லலாம். இதுபோல இந்த ஜாதகத்திலே பல குற்றங்கள் இருந்தாலும் கூட ஏதேனும் ஒரு கிரகம் நிச்சயமாக உதவி செய்யக்கூடிய கிரகம் இருக்கும். எனவே இந்த பெண்ணுக்கு உதவி செய்யக்கூடியவர் யார் என்று கேட்டால் ராகு பகவான் என்பதை கூறி தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள், நானும் உங்களோடு பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.